வணக்கம் நேயர்களே, Bigg Boss nine குறித்த பேச்சு ஏற்கனவே சூடு பிடித்து விட்டது. எட்டாவது சீசனின் வெற்றியை தொடர்ந்து இந்த முறை பிக் பாஸ் நைனை தொகுத்து வழங்கப் போவது நடிகர் Vijay Sethupathi என அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. புதிய சீசனில் யார் யார் கலந்து கொள்கிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தற்போது வெளியாகும் தகவலின்படி சீரியல் நடிகை Shabana, குக் வித் கோமாளி புகழ் Umair, நடிகை Farina ஆகியோர் பிக் பாஸ் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்கப் போகிறார்களாம். இதோட பாக்கியலட்சுமி சீரியல் மூலம் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்த Neha வும் இந்த முறை பிக் பாஸ் நைனில் போட்டியாளராக வரவுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த சீசனில் அவருடைய நண்பர் விஷால் போட்டியாளராக பங்கேற்றதை ரசிகர்கள் நினைவு கூறுகிறார்கள். அதேபோல் பிக் பாஸ் சீசன் மூணில் கலந்து கொண்ட நடன இயக்குனர் சாண்டியின் மனைவியின் தங்கை Cynthia Vinolin கூட இந்த சீசனில் பங்கேற்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இப்படி பெயர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவரும் நிலையில் ரசிகர்கள் அனைவரும் இந்த முறை யார் பிக் பாஸ் நைன் வெற்றியாளர் என்று ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே காமெண்ட் செய்யுங்க.